வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். என்பிசிஐஎல்லில் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பணிகள், காலியிடங்கள் 114. மத்திய அரசின் கீழ் உள்ள இந்திய அணுசக்தி கழகத்தில் என்பிசிஐஎல் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: நோட்டிஃபிகேஷன் நம்பர் TMS/HRM/01/2026. பணியின் பெயர் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், பிரிவு சிவில். வயது வரம்பு 18லிருந்து 30க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி சிவில் இன்ஜினியரிங்கில் 60% மதிப்பெண்களுடன் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டு, பணியின் பெயர் Stipendiary Trainee Scientific Assistant STSA Category 1. பிரிவு மெக்கானிக்கல் காலியிடங்கள் ஐந்து. பிரிவு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு மூன்று எலக்ட்ரிக்கல் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு நான்கு ஹெல்த் பிசிக்ஸ் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு ஐந்து எலக்ட்ரானிக்ஸ் காலியிடம் ஒன்று. வயது, மேற்கண்ட பணிக்கான வயது வரம்பு 18லிருந்து 25க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி மெக்கானிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் டிப்ளமோ தேர்ச்சி, பிசிக்ஸ் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் Stipendiary Trainee Technician STTN Category 2. பிரிவு பிளான்ட் ஆப்ரேட்டர் காலியிடங்கள் 66. எலக்ட்ரானிக் மெக்கானிக் காலியிடங்கள் ஏழு. பிரிவு மெஷினிஸ்ட் காலியிடங்கள் மூன்று. பிரிவு ஃபிட்டர் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு டர்னர் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் காலியிடங்கள் இரண்டு. பிரிவு மேசன் காலியிடம் ஒன்று. மேற்கண்ட பணிக்கான வயது வரம்பு 18லிருந்து 24க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் electronic mechanic, information technology, electronics, machinist, fitter, turner, instrument mechanic, power plant, mason போன்ற ட்ரேடுகளில் ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது அறிவியல் பாடப்பிரிவில் 50% மதிப்பெண்களுடன் +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நான்கு, பணியின் பெயர் எக்ஸ்ரே டெக்னீசியன், காலியிடங்கள் இரண்டு. வயது வரம்பு 18லிருந்து 25க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி அறிவியல் பாடத்தில் +2 தேர்ச்சியுடன் medical radiography X-ray technician பிரிவில் ஒரு வருட ஐடிஐ தேர்ச்சியுடன் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் அசிஸ்டன்ட் கிரேட் 1.
பிரிவு ஹெச்ஆர் காலியிடங்கள் 6. ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் 50% மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு எஃப் அண்ட் ஏ காலியிடங்கள் 5. கல்வி தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் 50% மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு சி அண்ட் எம்எம் காலியிடங்கள் 4. ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் 50% மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான சம்பளம் ரூபாய் 25,500. வயது வரம்பு 18இலிருந்து 28க்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 5 வருடமும் ஓபிசி பிரிவினர்களுக்கு 3 வருடமும் சலுகை அளிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் ஆன்லைன் தேர்வு, ஸ்கில் டெஸ்ட் மற்றும் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பணியெண் 1, 2, 3க்கு ரூபாய் 150, பணியெண் 4, 5க்கு ரூபாய் 100. இதனை ஆன்லைன் மூலம் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: https://www.npcilcareers.co.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் 4/2/2026ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.